சைவ பிள்ளைகளின் ஆச்சாரத்தை அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கையாக சொல்றார். ஏன்னா அவர் சாப்பிட்டதை மிச்சத்தை சாப்பிட்றாங்க. ரொம்ப ஆச்சாரம் ஆச்சாரம்னு சொல்கிறதுங்களே, இதை பார் உன்னோட லட்சணம், உன்னோட சிஷ்யர்களோட லட்சணத்தை பார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மாட்ட ஆசிரியமாக சொல்றாராம். ஆனாலும் அந்த ரெண்டு பேருற்ற விகல்பம் இல்லாத அந்த துறவு மனப்பான்மையை பார்த்து ரெண்டு பேருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டு போவாங்க. சபாபதி சுவாமி வந்து தன்னைக்கிட்ட இருப்பதை யார் கேட்டாலும் உடனே வந்து கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர் தான் அவர். அதாவது தான் உடிச்சு கொள்ள வச்சிருந்த வேஷ்டி இருந்தால் கூட அதை கூட கொடுத்துட்டு மாற்று வேஷ்டி வேணும் கொடுங்கோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பார். அன்னையார்கிட்ட போய் கேட்டுட்டு, ஏன் என்கிட்ட ஏது வேஷ்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த அம்மா கேட்டாங்கன்னா, உங்கள் நார்மடி புடவையை கிழிச்சி 4 முழம் கிழிச்சு கொடுங்கோ அப்படின்வார். சபாபதி சுவாமியின் அன்பையும் உரிமையும் கண்ட அன்னையார் அவ்விதமே தன்னோட புடவையிலிருந்து கிழிச்சு அவருக்கு கொடுப்பார். இந்த ரெண்டு பேரும் ஆசிரமத்தில் இருந்த காலத்தில் வெட்டவெளி பழனிசுவாமி அப்படின்றவரும் இருந்தார். எங்கேருந்து வரீங்க அப்படின்னு கேட்டால், வெட்டவெளியிலேருந்து வரேன்.